ॐ नमः शिवाय।
மூன்றாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய். சிறு குறிப்பு: திருஞானசம்பந்தர் அருளிச் செய்த தேவாரப் பதிகங்களின் மூன்றாம் திருமுறையில் நூற்றி இருபத்து ஆறு பதிகங்கள், ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பத்து எட்டு பாடல்கள், எண்பத்தி ஐந்து கோயில்கள் இடம்பெற்றுள்ளன. மூன்றாம் திருமுறையில் திரு ஆலவாய் மதுரை ஏழு பதிகங்களில், அதாவது முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி இரண்டு, நூற்றி எட்டு, நூற்றி பதினைந்து மற்றும் நூற்றி இருபதாவது பதிகங்களில் இடம்பெற்றுள்ளன. மூன்றாம் திருமுறையின் முப்பத்தி ஒன்பதாவது பதிகமான திரு ஆலவாய் மதுரை பாடல்கள் கொல்லி பண் முறையில் அமைந்து உள்ளன.
Introduction. The third Thirumurai of Thevara Pathikams, written by Thirugnanasambandar, features one hundred twenty-six Pathikams, one thousand three hundred fifty-eight songs, and eighty-five temples. In third Thirumurai, the sacred place of Thirualavai, Madurai, is featured in seven Pathikams, that is, thirty-ninth, forty-seventh, fifty-first, fifty-second, one hundred and eighth, one hundred and fifteenth and one hundred and twentieth. The songs of the third Thirumurai, thirty-ninth sacred place of Thirualavai, Madurai, are in Koli musical formats.
தேவாரத்தின் மூன்றாம் திருமுறை முப்பத்தி ஒன்பதாவது பதிகமான திரு ஆலவாய் மதுரை பாடல்கள் தொடரும்.
Songs of the third Thirumurai, thirty-ninth sacred place of Thirualavai, Madurai, continue.